ரஷ்யா உக்ரைன் போராட்டத்தில் சீஸ்ஃபயர் டீல், இந்த எனர்ஜி ஃபெசிலிட்டி மேலே ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி இரண்டு பேரும் அவங்களோட பகுதிகளை மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்தக்கூடாது, ரெண்டு பேரும் அவங்களோட பவர் கிரிட்ஸ் மேலே அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதை உக்ரைன் நேற்று மீறி இருந்தாங்க. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நாளே சில ட்ரோன் இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ஸ் அந்த இடத்துல நடந்திருந்தாலும் அஃபிஷியலாக ரஷ்யாவோட சில ஆயில் ஃபெசிலிட்டிஸ் மேலேயும் சில பவர் ஸ்டேஷன்ஸ் மேலேயும் உக்ரைன் நடத்தின ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவுக்கு கணிசமான அளவு இழப்பானது ஏற்பட்டுருந்துச்சு. இதுக்கு பதில் கொடுக்குற விதமாக ரஷ்யா பண்ண ஒரு சம்பவத்தில் உக்ரைனோட தலைநகரத்தில் 80% இடங்கள்ல இப்போ பவர் கட்டானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. 21 நபர்களுக்கும் அதிகமாக இறந்திருக்கலான்ற செய்தி வெளியில வந்திருக்கு. 5 நபர்கள் இறந்ததா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் கூறுது. ஸோ இதை பத்தின செய்திகளையும் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான செய்திகளும் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா நோவா ரஷ்யான்னு சொன்னா அன்னைக்கு நம்ம இந்த வார்த்தையை அந்த வீடியோவில் பயன்படுத்தியிருப்போம். ரஷ்யா வந்து கர்சனையும், ஏன்னா இந்த பிளாக் சீக்கு இருக்கக்கூடிய மொத்த ஆக்சஸையும் கட் பண்ற மாதிரி ஒரு பிளானோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பத்தி முக்கியமான சில தகவல்களை இந்த ஒரு பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் லாக்கி, Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவில இருந்து நம்ம செய்தியை தொடங்கணும்னா இந்த பவர் கிரிட் அட்டாக்ன்றது இப்போ ஒரு புது எஸ்கலேஷனாக பார்க்கப்பட்டு இருக்கு. ஏன்னா ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் அவரோட இமேஜ் இல்லை உக்ரைனோட இமேஜ் அவங்க எப்படி போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ரஷ்யா இந்த இடத்துல அதிகமாக எங்களை அடிச்சிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுங்க, உக்ரைன்ல நீங்க நிம்மதியா வந்து மற்ற நாடுகள்ல மக்கள் எல்லாம் உறங்கிட்டு இருக்கப்போ உக்ரைனியர்கள் ஒவ்வொருத்தரும் இங்க நிம்மதி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காங்க, உக்ரைனோட மக்கள் படாத பாடு பட்டுட்டு இருக்காங்கன்னு உக்ரைனோட ஒரு உண்மையான நிலைமையை வெளியே கொண்டு வரதா நிறைய பேசிட்டு இருக்காரு. இவர் சொல்றதை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தான். அவங்க கஷ்டப்படுறது ரஷ்யர்களால மட்டும் கிடையாது, இங்க உக்ரைனோட அரசியல்வாதிகளாலையும் உக்ரைன்ல நடக்கக்கூடிய ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷனாலையும் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷனை பத்தி பேசணும்னா அது ஒரு தனி டாபிக், இதை பத்தி நம்ம பெருசா இந்த இடத்துல பேச போறது இல்லை. இப்போ இந்த வார்த்தையை நான் சொன்னதுக்கு முக்கியமான காரணம், எப்பெல்லாம் ஒரு சீஸ் ஃபயர் டீல் இந்த இடத்துல ரஷ்யா உக்ரைன் போர்ல கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணப்படுதோ அப்பெல்லாம் ஜெலன்ஸ்கி பண்ணக்கூடிய ஒரு சம்பவம் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை அந்த அளவுக்கு சீக்கிரத்துல முடிய விடாதபடி ரொம்பவே நீட்டிக்கிட்டு போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கு மெயினான ரீசன் இப்போ நடந்திருக்கக்கூடிய ட்ரோன் அட்டாக் தான். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கிட்ட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா ரெண்டு தலைவர்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லயும் ஒரு விஷயம் காமனா இருந்துச்சு. இதுக்கப்புறம் உக்ரைனும் சரி ரஷ்யாவும் சரி ரெண்டு நாடுகளோட அந்த பவர் சப்ளை லைன்ஸ் மேலையும் அவங்களோட எனர்ஜி கிரிட்ஸ் மேலையும் எந்த ஒரு தாக்குதலும் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேரும் குறிப்பா இந்த எலக்ட்ரிசிட்டி சப்ளை செயின்ஸ் மேல யாருமே அடிக்கக்கூடாதுன்ற ஒரு சீஸ் ஃபயருக்கு ஒத்துட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தி வெளியில வந்துச்சு. ஆனா எக்ஸாக்டா அதுக்கு அடுத்த நாளே ரஷ்யாவோட இந்த எனர்ஜி கிரிட்ஸ் மேல அவங்களோட ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி மேலையும் முக்கியமான சில சப் பவர் ஸ்டேஷன்ஸ் மேலையும் உக்ரைன் நடத்தின அட்டாக்ல 2 நபர்கள் கொல்லப்பட்டாங்க. ரஷ்யாவுக்கு ஒரு கணிசமான அளவு பாதிப்பு. இந்த இடத்துல கணிசமான அளவு பாதிப்புன்றது அந்த அட்டாக் பண்ணப்பட்ட இடம் கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணப்படலைனாலும் சில மாதங்கள் வரைக்கும் அந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டேமேஜ் ஏற்பட்டுச்சு. நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு 1 லட்சம் லிட்டர் ஃபியூலை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. அதை வந்து கம்ப்ளீட்டா ஒரே டேங்க்ல வச்சிருக்க மாட்டாங்க, பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதுல 10 டேங்க்ல ஒரு 5 டேங்க் அந்த இடத்துல டெஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னு வைங்க, அதை நம்ம திரும்ப சர்வீஸ்க்கு கொண்டு வரதுக்கு சில மாதங்கள் ஆகலாம், ஏன் சில இடங்களில் சில வருஷங்கள் கூட ஆகலாம். ஸோ இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு ரஷ்யாவும் சும்மா இல்லை. அதுக்கு அவங்க பதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு 147 சூசைட் ட்ரோன்ஸை உக்ரைன் மேலே ஏவுனாங்க. அப்படி ஏவுனதுல 90 ட்ரோன்ஸை நாங்கள் வீழ்த்திட்டோம்னு உக்ரைனோட அபிஷியல் செய்திகள் வெளியில வந்தாலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை பார்க்குறப்போ இந்த எண்ணிக்கைகள் கண்டிப்பாக மிஸ்மேட்ச் ஆகுது. ஒரு 70 இடங்கள் வரைக்கும் இந்த ட்ரோன் எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குன்றது உக்ரைனோட மீடியாஸையும் தவிர்த்து பப்ளிக்கால இந்த இடத்துல ட்ரோன் இம்பாக்ட் இருக்குன்னு வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல ட்ரோன் எக்ஸ்ப்ளோஷன்றது உணரப்பட்டிருக்கு. இதுல மேக்சிமமா 21 நபர்கள் வரைக்கும் இறந்திருக்கலான்ற செய்தி வந்தது இல்லாம இந்த தடவை ரஷ்யா தாக்குனது அத்தனையும் ரெசிடென்ஷியல் பில்டிங்ன்ற ஒரு செய்தியும் வெளியில வந்திருக்கு. இந்த ஒரு தகவலை பத்தி ரஷ்யா கிட்ட இருந்து எந்த ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வரல. இன்கேஸ் அவங்க இந்த இடத்துல பொதுமக்கள் தங்கக்கூடிய பகுதிகளை தாக்கியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் மேஜரா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. பொதுமக்கள் ரெண்டு தரப்புல யாரு பாதிக்கிற மாதிரி யாரு செயல்பட்டாலும் அது தப்பான ஒரு விஷயம் தான். ஆனா இந்த இடத்துல இவ்வளவு விஷயங்களுக்கு காரணம் ஜலன்ஸ்கியோட அந்த ட்ரிகர் பண்ணக்கூடிய ஒரு அட்டாக் தான். இதை மட்டும் ரஷ்யா உக்ரைன் மேல பண்ணாம இருந்தாங்கன்னா இப்படி ஒரு ரிவெஞ்ச் இந்த இடத்துல நடக்கிறதுக்கான தேவையே கிடைச்சிருக்காது. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் லெபனனோட அவங்க சீஸ் ஃபயரை பிரேக் பண்ணிட்டாங்க. நீங்க செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு 18 மணி நேரத்துக்கு மேல அந்த பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முறை லெபனன்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா இது எதுக்குமே பொறுப்பேற்கல. ஏன்னா இந்த பிரச்சனை திரும்பவும் ஆரம்பிச்சது காரணமே ஹெஸ்புல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு ராக்கெட் வந்து இஸ்ரேலோட டெரிட்டரியில விழுந்தது மட்டும் இல்லாம சில பகுதிகளை பாதிப்படைய வச்சதா இஸ்ரேல் ஒரு கிளைமை வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற மாதிரி ஹெஸ்புல்லா மேல நாங்கள் தாக்குதல்களை நடத்த ஆரம்பிக்கிறோன்னு ஒரு பக்கம் அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் காசாக்குள்ளேயே அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஹெஸ்புல்லா கம்ப்ளீட்டா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எதுக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சம்பவமும் கிடையாது. இந்த இடத்துல இஸ்ரேல் அவங்களோட பவரை ப்ரூவ் பண்றதுக்காகவும் அமெரிக்கா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பவரை யூஸ் பண்ணி ஹெஸ்புல்லாவை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணுன்ற ஒரு நினப்புனாலையும் இந்த சீஸ் ஃபயர் வயலேஷன்றதை பண்ணியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் எத்தனை முறை முயற்சி பண்ணாலும் இந்த இடத்துல ஹெஸ்புல்லாவோட நெட்வொர்க்கை அழிக்க முடியாதுன்றதையும் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலுக்கு சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதே மாதிரி அதிகமாக இருக்கிற டைம்ல துருக்கியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ட்ரீம் மாதிரி மாறி இருக்கு. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த செய்தியெல்லாம் பார்த்தோன்னா அதிபர் மாளிகையை மக்கள் முற்றுகையிட்டது மட்டும் இல்லாமல் உள்ள நுழைஞ்சிட்ட மாதிரி சில செய்திகள் வந்திருக்கு. இன்னும் வெரிஃபை பண்ண முடியல. ஏன்னா இப்போ நான் அந்த வீடியோ பேசிட்டு இருக்க டைம்ல தான் அந்த அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு சின்ன ஷார்ட்டான நோட்டாக சொல்லிட்டு இருக்கேன். மிடில் ஈஸ்ட்லையும் சரி, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகளையும் சரி, இப்போ பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஒரு சீஸ் ஃபயர் வயலேஷன்ன்றது ரஷ்யா உக்ரைன் போர்லையும் பண்ணப்பட்டுருச்சு, இந்த இடத்துல இஸ்ரேல் ஹமாஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலையும் பண்ணப்பட்டுருச்சு. இந்த மாதிரி சீஸ் ஃபயர் வயலேஷன்றது தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு பிரச்சனையும், இஸ்ரேலில் நடக்கக்கூடிய இந்த போரும் சரி, ரஷ்யா உக்ரைனில் நடக்கக்கூடிய இந்த போரும் சரி, ரெண்டு நாடுகளையும் மற்ற நாடுகளோட ஒரு அலையன்ஸ் வச்சு ஆல்மோஸ்ட் நேருக்கு நேர் மல்லு கட்ட வைக்க ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி இந்த நிலைமைகள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அடுத்த உலக போர், அடுத்த உலக போர் நம்ம சொல்லிட்டு இருக்க வார்த்தை அடுத்த ஒரு சில மாதங்கள்ல வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அதில் எதுவுமே கிடையாது. இந்த கோலிஷன் ஆஃப் வில்லிங்கை பற்றி நம்ம ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பேசியிருப்போம். அமெரிக்காவோட ஸ்பெஷல் என்வாய் விட்காஃப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸ்டாமர், பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர் ஸ்டாமர் அவர்களோட இந்த ஒரு முக்கியமான பிளான், அமைதி காப்பாளர்கள் பீஸ் கீப்பர்ஸை கொண்டு போயிட்டு உக்ரைனில் நிறுத்தக்கூடிய பிளானை அமெரிக்கா ஒரு நாளும் அக்செப்ட் பண்ணாது. இது அவரோட இண்டிவிஜுவல் ஸ்டேட்மெண்ட் தானே தவிர இதில் அமெரிக்காவுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. இப்படி ஒரு பிளானை அமெரிக்கா ஒத்துக்கவும் மாட்டாங்க. அவர் அவரோட ப்ரொஃபைல்காக, அவரோட பொலிட்டிக்கல் ப்ரொஃபைல்காக பேசக்கூடிய விஷயங்களை இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸோட கனெக்ட் பண்ணி அதுவும் அமெரிக்காவோட அரசியலை மையப்படுத்தி இந்த இடத்துல பேசுறதை நம்ம தவிர்க்கணும். அதையும் மீறி அவர் அப்படி செயல்படுத்த முடிஞ்சார்னா அது முழுக்க முழுக்க அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி கீழே தான் நடக்கும். மற்றபடி அதில் இருக்க அலைஸ்க்கோ இல்லை அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகளுக்கோ அமெரிக்கா எந்த விதத்திலையும் துணை போகாது. இது முழுக்க முழுக்க அவரோட பர்சனல் முடிவுன்றதை ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க இந்த இடத்துல இவங்களோட பழியை கழிச்சிட்டாங்க. திரும்பவும் நாளைக்கு ரஷ்யா உக்ரைன் போரில் இதே மாதிரி அமைதி காப்பாளர்களை கொண்டு போயிட்டு பிரிட்டன் நிறுத்த போறாங்கன்னு முடிவு பண்ணி ஒரு 50 பேர் அனுப்பி அது ஒரு ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக்கில் அழிக்கப்பட்டாங்கன்னா அதுக்கு அமெரிக்கா பின்னாடி வரமாட்டாங்க. இன்னைக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஹைப்போதட்டிக்கலான ஒரு சின்னவரியை தான். முதல்ல அவங்க உள்ள அனுப்ப போகிறதே கிடையாது. அப்படியே அனுப்புனாலும் அதுக்கு அமெரிக்கா பின்னாடி வராதுன்றதை இந்த இடத்துல தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, Novorossiya, Kherson, Zaporizhzhia, Donetsk, Luhansk, Donbas region இப்படி இருக்கக்கூடிய பகுதியை கனெக்ட் பண்ணி ஏன் இந்த நோவோ ரஷ்யா, நியூ ரஷ்யான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை புதின் பயன்படுத்தினாரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னு நான் சில விஷயங்களை தேடி பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நோவோ ரஷ்யான்னு அந்த ஒரு வார்த்தை வெளியில வந்ததுலேருந்து நீங்கள் நிறைய இடத்துங்களை கவனிச்சிருப்பீங்க. புதினோட டிக்டேட்டர்ஷிப் திரும்ப அதிகமாயிட்டு இருக்கு, உக்ரைனை ஒட்டுமொத்தமாக அவர் பிடிக்க போறாருன்னு நிறைய பிபிசியாக இருக்கட்டும், நிறைய வெஸ்டர்ன் மீடியாஸ்ல செய்திகள் வந்ததையும் பார்த்துருப்பீங்க. இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ இன்கேஸ் தெரியாமல் இருந்துச்சுன்னா இது கேட்கறதுக்கு உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, உக்ரைனை சொல்லக்கூடியது இன்னைக்கு இருக்கிற உக்ரைன் சோவியத் யூனியன்ல உக்ரைன் சேர்ந்தப்போ கிடையாது. அதுக்கு நல்ல ஒரு தெளிவாக காமிக்கணும்னா இப்போ நான் காமிக்கிறது இப்போ கரண்டாக 2025 இருக்கக்கூடிய உக்ரைனோட மேப், ரஷ்யா பிடித்திருக்கக்கூடிய பகுதிகளை தவிர்த்து நான் சொல்றது. இப்போ இன்னொரு மேப்பை காமிக்கிறேன் எக்ஸ்ட்ரா. இதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் கிரீன் கலர்ல இருக்கு பார்த்தீங்களா, கிரீன் கலர்ல அதுதான் 1920களில் உக்ரைன் சோவியத் யூனியன்ல சேர்றப்போ அவங்களோட ஒரிஜினல் மேப். இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரீமியாவாக இருக்கட்டும், மற்றபடி டான்பாஸ் ரீஜன், இது எதுவுமே அந்த காலத்தில் உக்ரைனோட ஒரு பகுதிகள் கிடையாது. இதை இன்னும் எக்ஸாக்டான டைம் லைன் எடுத்து சொன்னோன்னா 1920களில் உக்ரைன் சோவியத் யூனியன்ல சேர்றாங்க. 1917களில் ரஷ்யாவில் புரட்சி ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது முடிவுகளில் வரத்துக்கே இந்த 1920 கிட்ட ஆயிடுச்சு. இப்படி இருந்தப்போ 4 பெரும் பகுதிகளாக ரஷ்யா, இன்னைய ரஷ்யா இல்லை சோவியத் யூனியன் பிரிக்கப்பட்டுருச்சு. என்னென்னு பார்த்தோன்னா Russian SFSR, Transcaucasian SFSR, Ukrainian SSR and Belarusian SSR. இந்த எஸ்எஸ்ஆர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சோவியத் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி 4 பெரும் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுருந்துச்சு. இந்த சோவியத் யூனியன் உருவாகி உக்ரைன் அதில் ஒரு அங்கமாக சேர்த்ததுக்கு அப்புறமா முதல் முறையா 1939 போலாந்தோட பகுதிகள் எடுத்து, இன்னும் பேரோட சொல்லணும்னா லிவ், இவானோ பிரான்ஸ்விக், டெர்னோபில், இது 3 பகுதிகளையும் போலாந்து கிட்ட இருந்து எடுத்து ஸ்டாலின் அவர்கள் இன்னைய உக்ரைன்ல சேர்க்கிறாங்க. இது வந்து நார்த் வெஸ்ட் சைட்ல நடந்த எக்ஸ்பென்ஷன். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா 1940 நார்த்தன் புக்கோவினோ அண்ட் பெசாரபியா இது வந்து ரொமேனியா கிட்ட இருந்து சீஸ் பண்ணி இதே உக்ரைன் கூட சேர்க்கிறாங்க. 1945 ஜகர்பட்டியா ரீஜன், இது இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா செகோஸ்லோவியா கிட்ட இருந்து இதே உக்ரைனுக்கு எடுத்து கொடுக்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், 1954 ரஷ்யா உக்ரைனோட அந்த யூனிட்டி 300 வருஷ யூனிட்டிக்கு கிஃப்ட் பண்றதா குரஷேவ் அவர்கள் இந்த கிரீமியாவை உக்ரைனோட சேர்த்து வச்சாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிரீமியான்றது உக்ரைனோட ஒரு பகுதி கிடையாது. இப்போ புதின் அவர்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சரி, இல்லை சோவியத்தில் இருந்தக்கூடிய அந்த சில அரசியல் சட்டங்களும் சரி, ஒரு நாடு சோவியத் யூனியனை விட்டு பிரிஞ்சு போகுதுன்னா அந்த நாடு சோவியத் யூனியனுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பை கொண்டு இருந்துச்சோ, இல்லை எந்த மாதிரி அதோட அந்த நிலப்பரப்புகள் இருந்துச்சோ, அதோட எல்லைகள் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவோட தான் வெளியில போகணும். ஸோ அப்படி இருக்கப்போ ரஷ்யாவால் கொடுக்கப்பட்ட பகுதிகள் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு மட்டும்தான் சொந்தம். அப்படி பார்த்தோம்னா இந்த இடத்துல நாங்கள் போலாந்து கிட்ட இருந்து எடுத்த பகுதிகளை கேட்கல, ரொமேனியா கிட்ட இருந்து எடுத்த பகுதிகளை கேட்கல, எங்க ரஷ்யாவால் கொடுக்கப்பட்ட அந்த பகுதிகளை கொடுங்க, கூடவே சேர்த்து ரஷ்யர்கள் அதிகம் வாழுற பகுதிகள் இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் ரஷ்யாவுக்கு தான் சொந்தம், இந்த பகுதிகள் அனைத்தும் ரஷ்யாவுக்குமே சொந்தம்னு சொல்லிட்டு அந்த நோவோரோஸ் என்ற வார்த்தை இப்போ ரொம்பவும் ஒரு பெரிய விஷயமாயிட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த மேப்பை பார்த்தது ஒரு புது விஷயமா இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை. உக்ரைன் சோவியத் யூனியன்ல சேர்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்க நிலப்பரப்பு உங்களுக்கு கிடையாது. கவர்னன்ஸ் பிரச்சனைக்காகவும் உக்ரைனோட அந்த டெரிட்டரி எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஏன்னா சோவியத் யூனியனுக்கு உக்ரைன் ஒரு பெரிய ஷீல்டு கண்ட்ரி, கவச நாடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த அந்த நாட்டோட நிலப்பரப்பை பெருசா மாத்தி அதை ஒரு கவசமா மாத்தணுன்றதுக்காக இந்த இடத்துல சோவியத் யூனியன் இந்த அளவுக்கு நிலங்களை உக்ரைனுக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வரலாறுல எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த உக்ரைனோட மேப்பை பார்த்ததும் சோவியத் யூனியனுக்கு முன்னாடி இருந்த மேப்பை பார்த்ததும் உங்களோட ஹானஸ்டான ரியாக்ஷன் உண்மையிலேயே உங்களுக்கு என்ன தோணுச்சு, இல்லை இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் வந்து இப்போ சீஸ்ஃபயர் வயலேஷன் பண்ணிட்டாங்க. ஹெஸ்புல்லா கூடவும் ஹமாஸ் கூடவும் திரும்ப ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது எதனால நடக்கும், இல்லை இதுக்கும் துருக்கியில் நடக்கக்கூடிய அந்த போராட்டங்களுக்கும் காரணங்கள் ஏதாச்சும் இருக்குமான்றது உங்களோட பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.